அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்முடைய இந்த முகநூல் பக்கத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த முகநூல் பக்கத்தை நாம் துவங்கியதற்கு காரணம், மனிதர்கள் எண்ணில் அடங்காத துன்பங்களில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை கோடிக்கு சொந்தமானவர்களாக இருந்தாலும் மன நிம்மதி என்பது, மன மகிழ்ச்சி என்பது, சந்தோஷம் என்பது அவர்களுடைய வாழ்விலும் வெறுமையாகத்தான் இருக்கின்றது. பணம் இருக்கலாம், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், எண்ணற்ற செல்வங்கள் பெற்றவர்களும் கூட மன நிம்மதி இல்லாமல் தான் வாழ்கின்றார்கள். பல்வேறு உடல் துன்பங்களிலும் மன துன்பங்களிலும் வாடுகின்றார்கள். ஆனாலும் சாதாரண ஒரு ஏழையிலிருந்து உயர்ந்தபட்ச பணக்காரர்கள் வரை தமது துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவாக அல்லது துன்பங்களை நீக்குகின்ற ஒரே பொருளாக இறைவனைத்தான் நம்புகின்றார்கள், இறைவனைத்தான் வேண்டுகின்றார்கள். அத்தகைய வேண்டுதல்களில் ஏழை முதல் பணக்காரர்கள் வரை கையாளுகின்ற வழிமுறைகள் எண்ணற்றவையாகவும் இருக்கின்றன. ஆனாலும் இத்தனை வழிபாடுகள், பூஜைகள், வேண்டுதல்கள் செய்தாலும் ஒரு மனிதன் கூட இந்த துன்பங்களிலிருந்து நீங்கி அமைதியான சந்தோஷமான வாழ்வை வாழ்வதில்லை. அப்படியென்றால் மனிதர்கள் எல்லோரும் தங்களுடைய துன்பங்களை துடைக்கின்ற மாபெரும் சக்தியாக நம்புகின்ற இறைவன் பொய்யா, அல்லது மனிதர்கள் இறைவனிடம் நாடுகின்ற வழிமுறை பொய்யா? நிச்சயமாக மனிதர்களுக்கான துன்பங்களின் காரணம் அவரவர்கள் செய்த முன்வினைதான் என்று சாஸ்திரங்கள் அனைத்துமே சொல்லுகின்றன.
மனிதர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்குமான எதிர் வினையை, எதிர் செயலை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் சாத்திரங்கள் அனைத்தும் சொல்லுகின்ற உண்மை. ஆனால் இறைவனிடத்திலே ஒரு மனிதன் சரணடைகின்ற பொழுது எத்தகைய துன்பமானாலும், எத்தகைய பாவங்களை செய்த மனிதனானாலும் அவர்களுடைய பாவங்களிலிருந்து, அவர்களுடைய துன்பங்களிலிருந்து விடுதலை உண்டு என்பதை சாஸ்திரம் சொல்லுகின்றது. அப்படி என்றால் மனிதர்கள் நம்புகின்ற இறைவன் மனிதர்களை ஏமாற்றுகிறானா? இறைவன் ஏமாற்றுபவனா? இதற்கெல்லாம் சரியான தீர்வு எங்கே இருக்கிறது? மனிதர்களுக்கு அந்த பாதை தெரியவில்லையா என்பதையெல்லாம் நாம் இந்த முகநூல் பக்கத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆகவே சகோதர சகோதரிகள், இந்த முகநூல் பக்கத்திலே தொடர்ந்து நீங்கள் பயணிக்குமாறு உங்களை வேண்டுகின்றேன். உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருகின்ற ஒரு தளமாக இந்த முகநூல் பக்கம் உங்களுக்கு இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நான் அதற்கான உறுதி அளிக்கின்றேன். இதற்காக நீங்கள் செலவழிப்பது பணம் அல்ல, உங்களுடைய நேரம்தான். உங்களுடைய நேரத்தை இதற்காக ஒதுக்கினீர்கள் என்றால் நிச்சயமாக அதற்கான பயனை நீங்கள் பெறுவீர்கள். நாம் பின்பற்றப் போகின்ற இந்த வழி ஆனந்தத்தை தருகின்ற ஒரு வழி, பேரானந்தத்தை தருகின்ற ஒரு பாதை. நாம் தமிழிலே இதை சொன்னால் பேரானந்த பாதை என்று சொல்லலாம். ஆங்கிலத்திலே சொன்னால் பாத் ஆஃப் பிளிஸ், சமஸ்கிருதத்திலே சொன்னால் அல்லது ஹிந்தியிலே சொன்னால் ஆனந்த மார்கா.
இந்த பாதை எந்த மதத்திற்கும் சொந்தமானது அல்ல. இது மனிதனுக்கும் இந்த மொத்த பிரபஞ்சத்தினுடைய தலைவனாகிய இறைவனுக்கும் இடையே உள்ள பாதை. இறைவனை உணர்வதற்கு மதம் அவசியம் அல்ல. இது அறிவு சிந்தனை உள்ள அனைவருக்கும் புரிகின்ற ஒரு விஷயம். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே எந்த ஒரு தடையோ, யாரும் இதற்கு தடை கிடையாது, அல்லது இடைத்தரகர்கள் இதற்கு அவசியம் இல்லை. மனிதனை இறைவனோடு இணைப்பதற்கு குரு மட்டுமே அவசியம். குருவில்லாமல் இறைவனை அடைதல் என்பது, உணர்தல் என்பது இயலாது. நமது ஆன்மீக முன்னோர்கள், யோகிகள், சித்தர்கள் அனைவரும் கூறிய உண்மை இது. எந்த ஒரு ஞானியோ சித்தரோ குருவனுடைய அருள் இல்லாமல் ஆன்மீக வெற்றியை அடைந்ததில்லை. ஆகவே நம்முடையது மதம் அல்ல, பாதை, ஆன்மீக பாதை, பேரானந்த பாதை, பாத் ஆஃப் பிளிஸ், ஆனந்த மார்க்க. ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த பக்கம், இந்த முகநூல் பக்கம் உங்களுக்காக திறந்திருக்கிறது. உங்களுடைய அறிவு ஒத்துக்கொள்ளும். இறைவன் எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானவன், அவன் ஒருமையானவன், இருமையானவனோ மூன்றானவனோ அல்ல. ஆகவே நாம் பின்பற்றப் போகின்ற இந்த பேரானந்த பாதையிலே, ஆனந்த மார்க்கத்திலே கைகோர்த்து சென்று அந்த பேரின்பத்தை நிச்சயமாக பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இதில் நாம் சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.